Chennai மாநகர போக்குவரத்து சேவை அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நகர் முழுவதையும் மெட்ரோ ரயில்கள் மூலம் இணைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் ஒரு காலத்தில் நிறுத்தப்பட்ட டிராம் சேவை சென்னையில் தற்போது மறுபடியும் தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்து நாற்பத்தி எட்டு வரையிலான இருபத்தைந்து ஆண்டு கால நீண்ட போக்குவரத்து திட்டத்தை சென்னை ஒருங்கிணைந்த பெருநகர போக்குவரத்து அதிகார அமைப்பு தயாரித்துள்ளது. சுமார் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி மதிப்பிலான விரிவான போக்குவரத்து திட்டத்தில் பேருந்து, மெட்ரோ, புறநகர் ரயில் ஆகியவற்றுடன் விரைவில் புதிய வழித்தடங்களான water metro, air taxi, tram, பொது இடங்களில் சாலை வசதிகள், சாலை உள்கட்டமைப்பு, வாகன நிறுத்துமிட வசதிகள் மற்றும் சரக்கு போக்குவரத்து திட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் பக்கிங்காம் கால்வாய் வழியாக சென்னை சென்ட்ரலிலிருந்து கோவளம் வழியாக மாமல்லபுரம் வரை ஐம்பத்தைந்து கிலோமீட்டருக்கு நீர் மெட்ரோ திட்டமும், காஞ்சிபுரத்திலிருந்து திருவள்ளூர் மாம்பேடு வழியாக ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் சிங்கப்பெருமாள் கோவில் வழித்தடத்தில் புறநகர் ரயில் சேவை திட்டமும் இடம்பெற்றுள்ளது. அதேபோல தாம்பரம், அடையாறு, பெருங்களத்தூர், மாதவரம் உள்ளிட்ட பகுதிகளில் புதிய மெட்ரோ வழித்தடங்கள் அமைய உள்ளன. இதன் மூலம் இரண்டாயிரத்து நாற்பத்தி எட்டில் சென்னை மெட்ரோ ரயில் இணைப்பு நானூறு கிலோமீட்டராக இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இத்துடன் கோயம்பேடு, பூந்தமல்லி, பல்லாவரம், குன்றத்தூர், வண்டலூர், கேளம்பாக்கம் வழித்தடங்களில் நியோ மெட்ரோ சேவை, சென்னை துறைமுகம், பரந்தூர், மாமல்லபுரம், திருப்பதியை மையமாக கொண்டு மணிக்கு இருநூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஏர் டாக்ஸி சேவை, மேலும் சென்னை மாநகரில் முன்னூற்று நாற்பத்தாறு புதிய பேருந்து நிறுத்தங்கள், முப்பது புதிய பேருந்து பணிமனைகள் அமைத்தல் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. இதில் முக்கிய ஓஜி திட்டமாக தியாகராய நகர், நுங்கம்பாக்கம், நந்தனம், லைட் ஹவுஸ் பகுதிகளுக்கு இடையே டிராம் சேவை வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் ஒரு காலத்தில் இருந்து பின்னர் கைவிடப்பட்ட டிராம் சேவை மீண்டும் தொடங்கவிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த முயற்சி நகரத்தின் பொது போக்குவரத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. முதல்கட்ட தகவல்களின்படி டி நகர், நுங்கம்பாக்கம், நந்தனம் மற்றும் கலங்கரை விளக்கம் வரையிலான பதினைந்து புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு நவீன டிராம் பாதை அமைக்க அரசு திட்டமிட்டுள்ளது. இது நகரத்தின் நெரிசலான பகுதிகளில் பயண அனுபவத்தை மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொன்னூறுகளின் நடுப்பகுதியில் நிறுத்தப்பட்ட இந்த வரலாற்று சிறப்புமிக்க போக்குவரத்து சேவை சென்னையில் மீண்டும் இயங்க உள்ளது பொதுமக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது.